வணக்கம். இன்று பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆய்வு பணிக்கு வந்த இடம் நான்கு வழிச்சாலைக்கு அருகே உள்ள இந்த நகர் பேர் சொல்லுங்கள்.
இது வந்து இது ராம்நகர்.
ராம்நகர் அதுக்கு பேர்.
ராம்நகர், ஆமாம்.
இது மகாராஜ நகர் போகக்கூடிய வழி. இது நாகர்கோயில் தேசிய நெடுஞ்சாலை. இது விஎம் சத்திரம் பஞ்சாயத்து முன்னாடி. இவ இது corporation area, Tirunelveli corporation area. நல்ல ஃபாஸ்ட்டு டெவலப்மெண்ட் இந்த ஏரியா இப்போ.
செம்ம பாசு சார். இடமே கிடையாது.
ம்
வீடியோ இருக்குல்ல.
அஞ்சு சென்ட் இருக்குமா?
அஞ்சரை.
அஞ்சரை சென்ட். இவங்க போர்வெல் எதுவுமே ஃபஸ்ட்டு போடாமல் அதை தேங்காய் அந்த கம்பு அந்த மாதிரி எதுவுமே போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகாமல் முதல் எடுத்த உடனே வந்திருக்காங்க. இப்போ உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இதை ஒரு பதினஞ்சு மீட்டர் லென்த் வச்சுருக்கேன். ஆழம் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது பொதுவான இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி சார்னகைட், கருங்கல் கடினமான பாறை கீழே. இது நெடுக ஒரு கோரிலாம் உண்டு கெ கிழக்க. மிக கடுமையான கடுமையான பாறை ஏரியாக்களில் இது ஒன்று. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்குள்ளே என்ன இருக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் தான் தெரியும். இந்த வீட்டிலலாம் தண்ணி எப்படி இருக்கா?
அதெல்லாம் கேட்கல சார்.
விசாரிக்கலையோ?
விசாரித்தா அவங்க எதுவும் நினப்பாங்கல்ல, எதுக்கு சும்மா சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டாங்க கிரவுண்ட் வாட்டர் விஷயத்தில்.
நல்லா இருக்காது. அவங்க ஒரு மனசு ஒரு இது அவங்க தான் எதுவுமே இது பண்ணல யார்கிட்டயுமே.
ஆமாம் ஆமாம். நல்லா வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது?
நல்லா வாங்கி ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாதம் இப்போ தான் வாங்கியிருக்கீங்க. சரி. முன்னாடி எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்ப்போம். கரண்ட்டு கம்பி அடித்து கரண்ட்டை உள்ளே கொடுத்து பார்ப்போம்.
சரி சரி சரி.
இது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, மின்காந்த அலை மூலம் பார்த்துட்ருக்கு.
ஓகே ஓகே.
இது கிழக்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன். அதே இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். இது ஜியாலஜிக்கல் இப்போ எதிர்பார்த்தபடியே இடம் அவ்வளோ டஃப்பாக இருக்குது. ஆனாலும் ஒரு ரெண்டு இடம் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த இடம் அடையாளம் வச்சுருக்கேன். ஏரியா அருமையான ஏரியா, நல்ல லொக்கேஷன், மெயின் ரோடு, நான்கு வழிச்சாலை, போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அருகில் எல்லா ஸ்கூல் அமைப்பு எல்லாமே இருக்குது. கிரவுண்ட் வாட்டரு தான் இந்த ஏரியாவுடைய ஒரே பிரச்சனை. இங்கே ஒரு மினரல் வாட்டர் பிளான்ட் ஓடுது தம்பி. இதே கொஞ்சம் தூரம் தள்ளி போங்க, ஒரு மினரல் வாட்டர் கம்பெனி ஓடிட்டு இருக்கு.
முன்னாடி இல்லை சார்.
வெறும் முப்பது அடியில் வந்த தண்ணி வத்தவே வத்தாது.
ம்
மினரல் வாட்டர் கம்பெனி ஓடுது. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்காங்க.
அது நீங்கள் தான் பார்த்து கொடுத்ததா இருக்கும்.
நான் தான் பார்த்து கொடுத்தேன்.
ஆ ஆ அது மாதிரி இடம் இது ஐம்பது அடியில் விடணும்.
காரணம் அவங்களுக்கு மேல்புறம் ஒரு குளம், அவங்க இடத்துக்கு வடக்க ஒரு குளம்.
நான் இப்போ இது நாலாக நாளை கழிச்சு போட்டுருவோம் சார் போர்.
வெறும் முப்பது அடி சிதைவு தான். அந்த ஏரியாவுடைய பெரும்பாலான பகுதி அஞ்சு அடி பத்து அடிக்கிலே கருங்கல் பாறை வந்துடும்.
ம்.
இவர் இருபத்தெட்டு முப்பது அடி சிதைவு பாறை கண்டுபிடிச்சி போர் போட முடியல. காரணம் ரீசார்ஜிங் ஃபேக்டர். அது பக்கத்தில் ரெண்டு குளம் இருக்கு இல்லையா, இன்னும் தண்ணி கிடக்கு.
இன்னும் கிடக்கு இந்த பக்கம் ரோட்டுக்கு
அந்த குளத்துல தண்ணி கிடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை. ம்.
So mineral water company run பண்ணுறாங்க. ரா வாட்டர் ரெண்டு லட்சம் லிட்டர் டெய்லி எடுக்காங்க. அப்படின்னா பார்த்துக்காங்க.
முப்பது அடி தான்.
வே முப்பது முப்பத்தஞ்சு அடியில் வந்த தண்ணி ஆழம் வந்து அவங்க ஸ்டோரேஜுக்காக ஆழமாக போட்டிருப்பாங்க.
அப்பா, அதிகமாக.
அதுக்காக முப்பது கிலோ தண்ணி வந்துடணும், அதில் நிப்பாட்டக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
அதை ஸ்டோர் பண்ணதுக்காக மோட்ரு சப்பு இறக்கிறதுக்காக ஆழமாக போர் போட்டுக்கணும். சரியா?
ஊத்து எந்த இடத்துல இருக்கு? ஊத்து ஊத்து.
என்னப்பா ஊற்று தானே, நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த ஸ்கேன் முடிஞ்சோடனே சொல்கிறேன்.
அதான் இப்போ சொல்லுவாங்க,
ஏரியா வந்து எந்த ஜ என்ன பூகம்பம் வந்தாலும் இது அசையாது, அவ்வளோ கடுமையான பாறை கீழே. ஆனால் ஊற்று அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவான ஏரியா.
யோசிக்க வேண்டியது.
கோரி சொல்கிறோம்ல, இதே லைனில் கிழக்க கோரி இருக்குது. அப்படின்னா எப்படிப்பட்ட பாறை? கருங்கல். அந்த ரோ ரோடு மெட்டல், புழு மெட்டல், வீட்டுக்கு கட்டுமான குண்டுகள் போடுவாங்க, அந்த மாதிரி கல் இங்கே இருக்குது. அதுலேயும் ஒரு லேசாக ஈரப்பதம் இருக்குது. அதனால தான் அதை அடையாளம் வச்சுருக்கேன் அந்த ரெண்டு இடத்த. சரியா? இந்த ராம்நகர் விஎம் சத்திரம் ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் ஃபஸ்ட் பார்த்த இடத்த விட நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த ஏரியா ஜியாலஜிக்கல் அமைப்புக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் நூற்றி இருபத்தஞ்சி அடி ஆழத்துலேருந்து ஐநூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பிரேக் கிடக்கு.